செட்டிநாட்டை சேர்ந்த கண்ணதாசன் பதினாலு வயசு. சினிமாவில் எதையாவது சாதிக்கணும்னு ஒரு பெட்டியில துணியோட ஊரை விட்டு ஓடி போயிட்டார். சென்னைக்கு போயிட்டார். சென்னை போற வரைக்கும் தான் காசு இருக்குது. மெரினா பீச்சில் போய் நைட்டு பன்னெண்டு மணிக்கிட்ட ஆக போகுது, காசே இல்லை. மெரினா பீச்சில் பெட்டியை தலைக்கு வச்சு படுத்துட்டார் பதினாலு வயது கண்ணதாசன். காலையில் யாராவது நம்ம நகரத்தார் மக்கள் இந்த பக்கம் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பணம் வாங்கி மண்ணடியில் இருக்கிற நகரத்தார் விடுதிக்கு போயிடலாம், யாரையாவது பிடிச்சி எப்படியா உள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு பெட்டியோட படுத்திருக்கிறார். நைட்டு ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு ஒரு போலீஸ்காரர் வந்து அவரை தட்டி எழுப்புறார். என்ன இங்கே பண்ணிட்டு இருக்க? இல்லைங்க கையில் காசு இல்லை, அதான் படுத்திருக்கிறேன். எங்கே போகணும் நீ? மண்ணடிக்கு போகணும், கிளம்பு. இல்லைங்க என்னால் போக முடியாதுங்க, கையில் காசு இல்லை. இல்லை இல்லை கிளம்பு, இல்லைன்னா நாலு நாள் கொடு அப்படின்னு இருக்கார். நான் நாலு நாள் இருந்தால் நானே பஸ்ஸில் போயிருப்பேன்ல, என்கிட்ட காசே இல்லைங்க. அழுது கொண்டே கண்ணதாசன் என்கின்ற அந்த சிறுவன் அந்த பெட்டியை தன் தலையில் சுமந்து கொண்டு மெரினா பீச்சிலிருந்து மண்ணடி வரைக்கும் விடிய விடிய நடந்து போயிருக்கிறான்.